சங்ககால இலக்கியங்கள் பதினெண் கீழ் கணக்கில் விளம்பி நாகனார் என்கின்ற புலவர் எழுதிய நான்மணி கடுகையில் ஒரு பாடல் ஏரி சிறிதாயின் நீர் ஊறும் இல்லத்து வாரி சிறுதாயின் பெண் ஊறும் மேலைத்தவம் சிறுதாயின் வினை ஊறும் ஊரும் உரன் சிறிதாயின் பகை ஏரி சிறிதாக இருந்தா நீர் வலிஞ்சு போயிடும் வீட்டுல வருமானம் குறைவாக இருந்தா மனையால் வரம்பு கடந்து பேசுவாள் முன்ன செஞ்ச தவம் சிறிதாக இருந்தது என்று சொன்னால் வினை உருத்தும் வீரம் குறைவாக இருந்தது என்று சொன்னால் பகைவர் வென்றுவிடுவர் தமிழ்நாட்டில் வலிமை குறைந்தவர்கள்லாம் ஆட்சி செய்த பொழுது ஆதிக்க சக்தியும் அதிகாரமும் நம்முடைய மாநிலத்தின் மீது பாய்ந்து நம்முடைய உரிமைகள்லாம் பறிக்கின்ற அந்த செயலை நாம் பார்த்திருக்கின்றோம் ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை ஒரு அரசன் ஆளவில்லை ஒரு வீரன் ஆளுகிறார் தோள்களிலே தூக்கிய ஈட்டிய போதாது போதாதே நான் தருகின்ற ஆயுதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் அறிவாயுதம் அறிவாயுதம் என்று சொன்னார் எங்களுடைய கலைஞர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தையும் இன்றைக்கு அறிவு சார்ந்த சமுதாயமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார் வீரனுக்கு வீரனாக அரனுக்கு அரணாக அரசனுக்கு அரசனாக என்னுடைய அரசியல் ஆசாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம்